Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த உணவுகள் ஏன் இந்த நாடுகளில் தடை செய்யப்பட்டன என்று உங்களுக்கு தெரியுமா? நாம் விரும்பி உண்ணும் பருகும் சில பல உணவுகள் உலகின் பல நாடுகளில் ஆரோக்கிய நலன் குறித்து தடை செய்யப்பட்ட பொருள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், முக்கியமாக சமோசா, கெச்சப், சுயிங்கம், பாதாம், ஜெல்லி ஸ்வீட்ஸ் என இந்த பட்டியல் நீள்கிறது. பெரும்பாலும் இந்த உணவு பண்டங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது என்பதால் தான் தடை செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இனிமேல் எந்தெந்த நாடுகளில் எந்தெந்த உணவுகள் தடை செய்யப்பட்டுள்ளன என்பதை பற்றி இனி காணலாம். சமோசா, சோமாலியா. இந்தியாவில் மிக சாதாரணமாக கருதப்படும் சமோசா சோமாலியாவில் தடை செய்யப்பட்ட உணவாகும். முக்கோண வடிவம் கிறிஸ்துவ மதத்தை குறிப்பது போன்று இருப்பதாலும் இஸ்லாம் மதத்திற்கு இது இணக்கமற்றதாக கருதப்படுவதாலும் சமோசா தடை செய்யப்பட்டுள்ளது. கெச்சப், பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டின் ஆரம்ப பள்ளிகளில் கெச்சப் தடை செய்யப்பட்ட பொருளாகும். இது குழந்தைகள் மத்தியில் ஒரு அடிக்ஷனாக இருக்கிறது. அனைத்துக்கும் இதை சேர்த்துக் கொள்கின்றனர். இதை கலாச்சார அபாயமாக கருதி தடை செய்துள்ளனர். Kinder egg, America. அமெரிக்காவில் கிண்டர் எக் தடை செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகள் விரும்பி உண்ணும் பொருளாக திகழும் இதில் பொம்மைகளும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்த உண்ணக்கூடாத பொருள் உள்ளே இருப்பதால் தான் தடை செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகள் தவறுதலாக பிளாஸ்டிக் பொருளை உண்டுவிடக்கூடாது என்பதற்காக அமெரிக்கா இதை தடை செய்துள்ளது. சுயிங்கம், சிங்கப்பூர். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து சுயிங்கம் மெல்வது சிங்கப்பூரில் தடை செய்யப்பட்டுள்ளது. பரிந்துரைக்கப்படாமல் யாரும் சுயிங்கம் மெல்லக்கூடாது. மீறினால் ஐநூறு டாலர் அபராதம். சிங்கப்பூரின் அடையாளமே சுத்தம்தான். அதை இது கெடுக்கிறது என்பதற்காக தான் இந்த தடை. பாங்கு, உலகின் ஏனைய இடங்களில் கஞ்சா கலந்து விற்கப்படும் பாங்கு இந்தியா மட்டுமன்றி உலகின் பல இடங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது.
பாதாம், கலிபோர்னியா. கலிபோர்னியாவில் பச்சை பாதாம் விற்க தடை. சால்மோனெல்லா எனும் பாக்டீரியா பாதுகாப்பு உண்டாக இது காரணமாக இருப்பதாலும் இதனால் அதிக காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி ஏற்படுகிறது என்பதாலும் பச்சை பாதாம் விற்பதை தடை செய்துள்ளனர். பிவிஓ, ஐரோப்பா. பெரும்பாலான காற்றோட்டம் உள்ள சிட்ரஸ் ட்ரிங்க்ஸ்களை மவுண்டன் டியூ போன்றவற்றில் சேர்க்கப்படும் மூலப்பொருளான பிவிஓ நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தடை செய்யப்பட்ட பொருளாகும். பிவிஓ அதிக அளவில் சேர்வது ஞாபக சக்தி இழப்பு, மயக்கம், கவனக்குறைபாடு போன்ற பக்க விளைவுகள் உண்டாகக்கூடியது ஆகும். பச்சை பால், அமெரிக்கா. பச்சை பால் அமெரிக்காவின் இருபத்தி இரண்டு மாகாணங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா, ஆசியா போன்ற கண்டங்களில் சட்டப்பூர்வமாக விற்கப்படும் பொருளாகும். ஜெல்லி ஸ்வீட்ஸ், ஐரோப்பியா. ஜெல்லி ஸ்வீட்ஸ் ஐரோப்பிய கண்டங்களில் தடை செய்யப்பட்ட பொருளாகும். இவற்றில் சேர்க்கப்படும் மூலப்பொருள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல என்பதால் தடை செய்யப்பட்டுள்ளது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இந்த உணவுகள் ஏன் இந்த நாடுகளில் தடை செய்யப்பட்டன என்று உங்களுக்கு தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.